விட்டது, என் வேலை முடிந்து விட்டது. ஐயா பெரியவர்களே, மதத்தை காக்க புறப்பட்ட மதிவான்களே, சமுதாயத்தை காக்கும் சர்வ வல்லவர்களே, என் தாய்மார்களே, நீங்கள் சொல்லுங்கள், இந்த நிலைமையில இவர்களுக்கு நான் மறுமணம் செய்து வைத்தது தவறா? தவறா? தமிழ் மரபிலே பிறந்த ஒருவனும் இதை குற்றம் கூற மாட்டான், குற்றம் கூற மாட்டான். இம்மாதிரியான மறுமணங்கள் நடைபெறாவிட்டால் என்னை போன்ற கண்மூடிகள் செய்கிறால் எத்தனையோ உத்தம மனைவிகள் தங்களது உணர்ச்சியை அளக்க முடியாத தவறிவிட்டு அவமானம் வந்து விடுமோ என்று அலறி துடித்துக் கொண்டு ஆற்றிலும் குளத்திலும் ஒரு முளை கயிற்றிலும் தங்கள் சாவை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இனிமே இந்த அவலைகள் நீங்க வேண்டும். அழுது அழுது தங்கள் அவல பெண்கள் தன் வாழ்க்கையை தலைக்க வேண்டும். எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் ரத்த கண்ணீர் இனிமேல் நீங்க வேண்டும். பாது, எனக்கு ஒரே ஒரு உபதானம் செய், ஒரே ஒரு உபதானம்.
தற்போது சமூக வலைதளங்களில் பிரபலமாக பேசப்பட்டு வரவர்தான் கூமாப்பட்டியைச் சேர்ந்த தங்கப்பாண்டி அவர்கள். ஒன்மேன் ஆர்மியாக கூமாப்பட்டி என்ற ஊரை உலகம் முழுக்க தெரிய வச்சதுதான் இவரோட சிறப்பு அம்சமே. மேலும் இவர் நிறைய நேர்காணலில் கலந்து கொண்டும் வருகிறார். அப்படி ஒரு நேர்காணலில் இவர்கிட்ட நீங்க சினிமாவில் வாய்ப்பு வந்தால் நடிப்பீங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தங்கப்பாண்டி அவர்கள் இல்லைங்க, அதுக்கு நான் செட் ஆக மாட்டேன் அப்படின்னும், மேலும் நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு இருக்கும் திவாகர் இவர்களுக்கெல்லாம் சினிமாவில் வாய்ப்பே கிடைத்தாலும் அதை தக்க வைக்க முடியாது அப்படின்னு கூறியுள்ளார். மேலும் நடிப்பு என்பது ஒரு பெரிய விஷயம், அதை முறைப்படி கூத்துப்பட்டறையில் போய் படித்து தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும் அப்படின்னு தங்கப்பாண்டி கூறியுள்ளார். ஆனால் தற்போது இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் சினிமாவில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கமெண்ட்களை தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் இவருடைய செயல் மற்றும் நடிப்பு திறமை அனைத்துமே பாராட்டத்தக்கது.